இந்தியா நியூசிலாந்து அணிகள் ஒரு நாள் மற்றும் இருபது ஓவர் தொடரில் விளையாடி வருகிறது. நியூசிலாந்து அணிக்கு எதிராக நடைபெறவுள்ள ஐந்து போட்டிகள் கொண்ட இருபது ஓவர் தொடருக்கான இந்திய அணியில் அதிரடி மாற்றங்களை பிசிசிஐ செய்துள்ளது. முதல் ஒருநாள் போட்டியின் போது தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் காயமடைந்தார். இதனால் நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரிலிருந்து விலகியுள்ளார். இதற்கிடையே காயம் குணமடையாததால் நியூசிலாந்துக்கு எதிரான இருபது ஓவர் தொடரிலிருந்தும் வாஷிங்டன் சுந்தர் விலகியுள்ளார். இந்நிலையில் நியூசிலாந்துக்கு எதிரான இருபது ஓவர் தொடருக்கான இந்திய அணியில் வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக ரவி பிஷ்னோய் சேர்க்கப்பட்டுள்ளார். இளம் வீரர் திலக் வர்மாவும் காயம் காரணமாக அவதிப்பட்டு வருகிறார். விஜய் ஹசாரே டிராஃபியின் போது வயிற்றுப் பகுதியில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் அவரும் இருபது ஓவர் தொடரில் பங்கேற்க முடியாது. திலக் வர்மாவுக்கு பதிலாக முதல் மூன்று இருபது ஓவர் போட்டிகளுக்கு மட்டும் ஸ்ரேயாஸ் ஐயர் அணியில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தேர்வுக்குழு அறிவித்துள்ளது. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பெங்களூருவில் நடந்த இருபது ஓவர் போட்டியில் விளையாடிய ஸ்ரேயாஸ் சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இருபது ஓவர் அணியில் இடம் பிடித்து ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துள்ளார் நட்சத்திர வீரர் ஸ்ரேயாஸ் ஐயர். இது அவரது ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக அமைந்துள்ளது. சூரியகுமார் யாதவ் கேப்டனாக இருக்கும் அணியில் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், ஸ்ரேயாஸ் ஐயர், ஹர்திக் பாண்டியா, சிவம் தூபே, அக்ஷர் பட்டேல், ரிங்கு சிங், ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்ஷித் ராணா, அர்ஷ்தீப் சிங், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, இஷான் கிஷன், ரவி பிஷ்னாய். டி டுவெண்டி உலகக்கோப்பை நெருங்கி வரும் வேளையில் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு கிடைத்துள்ள இந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தினால் டி டுவெண்டி உலகக்கோப்பையிலும் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும்.